இந்த மழைக்காலம் ஆரம்பிச்சாலே ஒரு ஃப்ளூ ஒன்று பரவும். எனக்கு வந்துச்சுன்னா வீட்டில் அப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்கா மாறி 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 உடனே அஃபெக்ட் ஆகும். இது எதனால மேம் வருது?
அதுவும் இந்த கொரோனாக்கு அப்புறம் இம்யூனிட்டி இம்யூனிட்டி எல்லாரும் அதை பத்தி தான் பேச ஆரம்பிச்சிட்டோம். அது யாருக்கெல்லாம் குறைவா இருக்கோ அவங்களுக்கு இந்த ஃப்ளூ இந்த சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும்.
ஓகே
ஸோ வின்டர் டைம்ல கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், தண்ணீர்லயே சித்தர்கள் வந்து சூட்சம முறைகளை வச்சிருக்காங்க.
ஓகே. ஊறல் குடிநீர்னா?
ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்றது, ஊறல் என்னது? ஊற போடுறது, மூலிகைகளை தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை நம்ம குடிக்கிறது.
ஓகே.
இது வந்து சம்மர்ல ரொம்ப பெஸ்ட்.
ஆ.
சரிங்க, எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா கஷாயம் தான்.
ம். ஆ.
ஸோ கஷாயனால பாதி பேர் ஓடிடுவாங்க.
ஆமா.
அப்படி பண்ணக்கூடாது. ஸோ இதுல ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது ரெண்டுமே போதும்.
ஆ.
வெற்றில இருந்தா ஒரு ரெண்டு வெத்தலை ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா மிதமான சூட்ல குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வயதானவர்கள் எல்லாருமே நீங்க குடிச்சுக்கலாம் இந்த சுரத்துக்கு இது.
இந்த சுரத்துக்கு. ஓகே.
அப்ப கபசுர குடிநீர் பேர் எதுக்கு வந்தது? கொரோனா கொடுக்குறோம்
ஆமா.
குழந்தைகளுக்கும் சரி, மருந்து சாப்பிடலையா பற்று மருந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து புற மருந்துன்னு சொல்லுவோம், எக்ஸ்டர்னலா நம்ம போடக்கூடியது.
இறைச்சித்தம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் டார்வின், நீங்க எப்படி இருக்கீங்க?
நம்ம சேனல் நான் நல்லா இருக்கேன் மேம்.
ஆ
சேனல் ஆரம்பிச்சு வீடியோஸ் போட ஆரம்பிச்சோன்னு பயங்கரமான ரெஸ்பான்ஸு. வியூவர்ஸ் எல்லாருமே நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. பார்த்தீங்களா அதெல்லாம்?
பார்த்தேன், கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, ஒன்று ஒன்றா நம்ம அதுவும் தெளிவுபடுத்தலாம். தொடர்ந்து நிறைய சித்த மருத்துவம் தொடர்பான குறிப்புகள், சித்தர்கள் சொன்ன ரகசிய முறைகள், இப்போ இன்னைக்கு டே டு டே லைஃப்ல நம்ம பண்ணக்கூடிய சாதாரணமாக பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், ஸோ அது எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணிட்டு எப்படி ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்றத பற்றி தொடர்ந்து நம்ம பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக் வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ்ட்ட பேசிக்கிறேன். இறைச்சித்தம் நேயர்களே, மேம் வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
ஸோ மறக்காம உங்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு என்ன டாபிக்னா மேம், வின்டர் வந்துருச்சு. இந்த மழைக்காலம் ஆரம்பிச்சாலே ஒரு ஃப்ளூ ஒன்று பரவும். அது வந்து நார்மல் சளி ஜுரம் இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், எஃபெக்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்துச்சுன்னா வீட்டில் அப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்கா மாறி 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 உடனே அஃபெக்ட் ஆகும். இது எதனால மேம் வருது?
ஸோ பேசிக்காக இம்யூன் சிஸ்டம்னு ஒரு கான்செப்ட். அது இந்த கொரோனாக்கு அப்புறம் இம்யூனிட்டி இம்யூனிட்டி எல்லாரும் அதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்.
என்னுடைய எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க நான் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன மூலிகைகள் அப்படின்ட்டு தேட ஆரம்பிச்சிட்டோம். அது யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கோ அவங்களுக்கு இந்த ஃப்ளூ இந்த சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு டே பார்த்தோம்னா பேசிக்காக ஒரு தலைவலி வரும்.
ஆமாம்.
தலைவலி வருதா, அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ரெட்ரோ ஆர்பிட்டல் பெயின் சொல்லுவாங்க.
ம்.
கண்ணு மூடினா வலிக்கிறது, மேலே பார்த்தா கண்ணு வலிக்கும், பின்மண்டை வலிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருந்து தலை பாரமாக இருந்து அடுத்த நாள் என்ன ஆகுனா அப்படியே ஃபீவர் வர ஆரம்பிச்சிரும். கோல்டு, காஃபு, ஸ்னீசிங், எனக்கு மூக்குல வந்து அருவி கொட்டுதுன்னு சொல்லிடுவாங்க,
ஆமாம். இந்த நாக்குக்கு மேலே வலிக்கும் மேம்.
வலிக்கும், ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ இம்யூனிட்டி உங்களுக்கு வீக்காக இருக்கு.
ஸோ ஒரு சிலருக்கு இந்த லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் வந்துருங்க, அதாவது நெறிக்கட்டுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இப்போ ஃபீவர் வந்துச்சுன்னா வாயை திறக்க முடியல, கழுத்தில் வீக்கம் இருக்குது, காதுக்கு பின்னாடி வீக்கம் இருக்குது, ஆக்சிலரி ரீஜன் சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அக்கிள் பகுதியில், ஸோ அண்டர் ஆர்ம்ஸில் கொஞ்சம் வீக்கம் தெரியுது.
ஆ.
இதெல்லாம் ஃபீவர் வந்தால் லிம்ஃப் நோட்ஸ் என்லார்ஜ்மெண்ட் நமக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அப்போது நம்ம பாடியில் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் உள்ளே போகுதுன்னா லிம்ஃப் நோடோட வேலை என்னென்னா அதை வந்து எராடிகேட் பண்ணுறது, அழிக்கிறது. ஸோ அப்போ அந்த ப்ராசஸ் நடக்கும்போது லிம்ஃப் நோடில் என்லார்ஜ்மெண்ட் தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் வந்து இந்த ஃப்ளூ கண்டிஷன் வந்தால் வருது. அது ஒரு ஸ்னீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அது மற்றவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது.
ம். ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கா வீட்டில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ். பட் இது ரொம்ப சிவியர் ஆகுதுன்னு கிடையாது.
ம்.
மூணு நாலு நாள் நம்மளை வச்சு படுத்திட்டு அதுக்கப்புறம் அதுவாக போயிடுது.
ஆமா. இப்ப நார்மலா எனக்கு சளி ஜுரம்னா, அது வந்து நார்மலா அடிக்கடி மாசத்துக்கு ஒரு தடவை பிடிச்சிரும். ஆனா அது வந்து மத்தவங்களுக்கு பரவாது. அது எனக்கு தான் இருக்கும். இந்த வின்டர் டைட்ல போடுறது மட்டும் பரவுது. ஸோ அதுதான் கொஞ்சம் இதா இருக்கு.
ஏன் அது கிளைமேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வின்டர் டைமில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், இந்த தண்ணீர்லேயே சித்தர்கள் வந்து சூட்சும முறைகளை வச்சுருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
இந்த தண்ணீரை இப்படி குடிங்க. சம்மர் டைம்லனா ஊறல் குடிநீர் சொல்கிற மாதிரி, ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்கிறது ஊறல் என்னது, ஊற போடுறது.
ஊறல் குடிநீர்னா? ம்.
ஸோ மூலிகைகளை தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை நம்ம குடிக்கிறது, இது ஊறல் குடிநீர்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து சம்மர்ல ரொம்ப பெஸ்ட்.
ஆ. ம்.
இப்போ இதுவே வந்து பார்த்தோம்னா நம்ம வெட்டி வேர், நன்னாரி, தேற்றான் கொட்டை, சில மூலிகைகளை தண்ணீரில் ஊற வச்சு ஒரு ஐந்து மணி நேரம் எட்டு மணி நேரம் கழித்து குடித்தா உடல்ல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் தணியுது.
ம்.
அதே மாதிரி கொதிநீர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே.
கொதிநீர்னா சூடாக குடிக்கக்கூடியது, இந்த வின்டர் டைம்ல நம்ம குடிக்கிறது.
சுடு தண்ணி.
ஸோ அப்போ மூலிகை கொதிநீர் அப்படின்னு சொல்ற விஷயம்
ஓ! ஓகே. சம்மர் டயத்துல வந்து ஊற வச்சு குடிக்கணும். இதுல வந்து கொதிக்க வச்சு குடிக்கணும்.
பாயில் பண்ணி நம்ம குடிக்க போறோம்.
ஓகே.
இதுல இருந்து அடுத்த ஸ்டெப் தான் கஷாயம் நம்ம சொல்றது.
ம்.
ஸோ பேசிக்காக கொதிநீர், மூலிகை கொதிநீர் அப்படின்னு சொல்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள்.
ம்.
கிராம்பு ரொம்ப பெஸ்ட், சளியை வந்து விரட்டும்.
ஆ.
மிளகு, வெற்றிலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகையோ இல்லை மூன்று மூலிகையுமே ஒரு இரண்டு லிட்டர் தண்ணீரில் ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம போட்டு கொதிக்க வச்சு வச்சுட்டு வெது வெதுப்பான மிதமான சூட்டில் குடிக்கணும்.
ம். ம். ஓகே.
ஸோ இது மாதிரி நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா இந்த கபத்தை விரட்டக்கூடிய மூலிகைகள் இதெல்லாம். ஸோ அப்போ ரெகுலராக நம்ம அதுவே குடிச்சிட்டு வரும்போது இம்யூனிட்டி கொஞ்சம் டெவலப் ஆகுது, அடிக்கடி கோல்டு காஃப் வராது.
ம்.
ஸோ இதில் ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது ரெண்டுமே போதும்.
ஆ.
வெற்றிலை இருந்தால் ஒரு ரெண்டு வெத்தலை, வீட்டில் இருக்கிறதே தான்.
எல்லாமே வீட்ல இருக்க பொருள் தான்.
ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா மிதமான சூட்டில் குழந்தைகள் இருந்து பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே நீங்கள் குடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
ஸோ அப்போது நமக்கு டக்குன்னு கோல்டோ ஃபீவரோ வராமல் இருக்கும். சரிங்க, எனக்கு ஃபீவர் வந்துருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா கஷாயம் தான்.
ம். ஆ.
ஸோ கஷாயனால பாதி பேர் ஓடிடுவாங்க.
ஆமா.
அப்படி பண்ணக்கூடாது. ஸோ கஷாயம் ஃபஸ்ட்டே நம்ம குடிச்சிட்டோம், எப்படி லைட்டாக ஒரு தலைவலி வருதா ஒரு டேப்லெட் போட்டு அதை நம்ம சப்ரஸ் பண்ணிடுறோம்.
ம்.
ஆனால் கஷாயம் குடிக்கும்போது இம்யூனிட்டி டெவலப் ஆகி நேச்சுரலாகவே அது நம்ம உடலில் தாக்காமல் இருக்குது.
ஓகே. இது ஆர்டிபிஷியலா எடுத்துக்கிறோம். அது நேச்சரா உருவாக்குறதுக்கான வழி.
நேச்சுரலாக மூலிகைகள் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன, நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம், கபசுர குடிநீர் குடிக்கிறோம்.
ஆமா. அது தெரியும். கபசுர குடிநீர் தெரியும்.
ஸோ உடல் உஷ்ணத்தினால வந்த சுரத்துக்கு பித்த சுர குடிநீர் குடிக்கும். So சுர வகைகள் மொத்தம் எத்தனை, சிக்ஸ்டி ஃபோர் டைப்ஸ் சித்தால சொல்லியிருக்காங்க.
okay. ஓகே.
அறுபத்தி நாலு வகையான சுர வகைகள்.
சுர வகைகள்லாம் என்னது மேம்?
ஃபீவர், சுரம், ஜுரம் அப்படின்னு சொ அது வந்து சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஜுரம். ஓ! சரி, ஓகே. ஆ.
அறுபத்தி நாலு வகையான சுரங்கள் அப்படின்னு சித்தம் ஒவ்வொன்றுத்துக்கும் பாடல், ஒவ்வொன்றும் வாத பித்த கபம் அடிப்படையிலும் சித்தர்கள் விவரிச்சு இந்த மருந்து, இந்த உணவு, இந்த கஞ்சி, இத்தனை நாள், இத்தனை வேலை, இந்த சுரத்துக்கு இது.
ஓகே. இந்த சுரத்துக்கு. ஓகே.
அப்ப கபசுர குடிநீர் பேர் எதுக்கு வந்தது? கொரோனா கொடுக்குறோம் பேர் அது.
ஆமா. கபசுர குடிநீர். கரெக்ட்டு.
அறுபத்தி நாலு சுரங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்ப வாதசுர குடிநீர் இருக்கு, பித்தசுர குடிநீர் இருக்கு.
ஆ.
ஸோ அந்த மாதிரி பொதுவாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சுரத்தை அழிப்பது தான் நிலவேம்பு குடிநீர் அப்படின்னு சொல்றோம்.
ஓகே. நிலவேம்பு கஷாயம்.
கஷாயம், குடிநீர் கஷாயம்னா அது வந்து த்ரீ ஹவர்ஸ் தான்.
ம்.
ஸோ எக்ஸ்பிரி டேட்னு ஒரு ஒரு மெடிசனுக்கும் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
கஷாயம்னா மூணு மணி நேரம் தாங்க
ஓகே. போட்டு மூணு மணி நேரத்துல குடிச்சிரணும்.
குடிச்சிடணும். நான் காலையில் போட்டு வச்சேன், ஈவினிங் குடிக்கிறேன், அப்பப்போ ரெடி பண்ணி கஷாயம் மட்டும் அப்பப்போ குடிச்சிடணும்.
ஓகே. ஸ்டோர் பண்ணக்கூடாது.
த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம குடிச்சிடணும்.
இந்த ஃப்ளாஸ்க்ல ஊத்தி வைக்கிறது அது மாரி பண்ணலாமா? இல்ல அதுவும் கூடாதா மேம்?
ஸோ அதுவும் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுலேயுமே பேசிக்காக உங்களுக்கு தலைவலி இருக்குன்னா அந்த பற்று போடுதல்னு ஒரு முறை இருக்குங்க.
ம்.
ஸோ குழந்தைகளுக்கும் சரி, மருந்து சாப்பிடலையா பற்று மருந்து எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து புற மருந்துன்னு சொல்லுவோம், எக்ஸ்டர்னலாக நம்ம போடக்கூடியது. எக்ஸ்டர்னலாக நமக்கு ஒரு இப்போ ஒரு பெயின் இருந்தால் என்ன ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் நிரந்தரமான ஒரு தீர்வு வரணும்னா பற்று மருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த தலைவலி இருக்கா, பேசிக்காக நீர்க்கோவை மாத்திரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ தலையில் இருக்கக்கூடிய அந்த தலைவலி, சுரங்கள், இது எல்லாமே நமக்கு க்யூர் ஆகணும்னா நமக்கு இந்த பற்று மருந்து, நீர்க்கோவை மாத்திரை. ஸோ நம்ம வந்து சுக்கு பற்று போட முடியாது, மஞ்சள் பற்று போட டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீர்க்கோவை மாத்திரைன்னு கேட்டாவே சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை ஒரு மூணு டேப்லெட் வாங்கி வெந்நீர் விட்டு கரைச்சி தலையில் இந்த சைனசைட்டிஸ் இருக்குன்னா முகத்தில் கூட பற்று போடலாம்.
ஓகே. ஓகே.
இன்னொரு சீக்ரெட், இது பியூட்டி டிப்ஸு கூட இது யூஸ் ஆகும் நீர்க்கோவை மாத்திரை.
அப்படியா? ஓகே.
என்னென்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எங்கன்னா வெளில போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு டூ ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது.
ஆ. ம்.
இன்ஸ்டண்ட்டாக ரெண்டு மாத்திரையை நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள், பிரைட்டாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் அப்படி.
ஓகே. இது மருத்துவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், பியூட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பியூட்டி நல்லா ஃபேஸ் க்ளோ ஆகிடும். என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றுமே கெமிக்கல்ஸ்லாம் கிடையாது.
ஓகே.
சித்த மருந்துனாலே மூலிகைகள் தானே.
ஆமா.
இதில் இருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது, சாம்பிராணி,
ஆ.
ஆ ஆ
படிகாரம் இருக்கு. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணும்னா முகத்துல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றும்.
ஓகே
இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃப்ரெஷ்னஸ் நம்ம குடிக்கும். இந்த படிகாரம் நமக்கே தெரியும்.
ஓகே
ஸோ ஆலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? படிகார நீர் எல்லாம் நமக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க. ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் இன்ஸ்டண்ட்டாக, சாம்பிராணியும் அதே மாதிரி தான்.
ஓகே
ஸோ மஞ்சளும் அதே மாதிரி தான்.
ம்
இதுக்கு வந்து மைனூட்டாக கொஞ்சம் சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஃபேஸ்க்கு போடும்போது ஃபேஸுமே க்ளோ ஆகும்.
ஓகே
ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து நீங்கள் எதுவுமே ட்ரை பண்ண வேண்டாம், நேச்சுரலாக இதை போட்டாவே ஃபேஸ் நல்லா பிரைட்டன் ஆகும்.
ஓகே ஓகே
ஸோ இந்த மாதிரி இந்த நீர்க்கோவை மாத்திரையை நம்ம யூஸ் பண்ணாவே முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளும் சரி, தலைவலியும் சரி, நீரேற்றம் இது எல்லாமே குணமாகுது. ஸோ இந்த மழை காலத்தில் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வீட்டில இருந்தே தீர்வுகள் இருக்குது. ஸோ எல்லார் வீட்லேயுமே ஒன்று கபசுர குடிநீரும் நிலவேம்பு கஷாயமும், முக்கியமாக தாலிசாதி சூர்ணம் வாங்கி வச்சுக்கோங்க. தாலிசாதி சூர்ணம் சொல்கிறது ஃபீவர் இருக்கிறவங்க நிலவேம்பு கஷாயத்தோட ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து தேன்லேயோ வெந்நீர்லேயோ கலந்து சாப்பிடும்போது அந்த அதிகமான காய்ச்சல் வராமல் இருக்கும்.
ம் ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இறை சித்தம் நேயர்களே, மறக்காம மேம் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி வின்டர் ஃப்ளூன்னு தப்பிங்க. மேம், இன்னொரு வீடியோவில் இன்னொரு டவுட்டோட சந்திப்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.